Hi viewers, welcome to channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் Puthandu palangal 2026 அந்த பதிவில் கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான பலன்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்கிட்ட பார்த்த பல கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம் அதை சார்ந்து 2026 பலன்களை கொஞ்சம் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன் அவங்க கேட்டதுக்காக மட்டும் பலன் போடல, பல பேர் கடந்த ஒரு வருஷம் இல்லை, கடந்த 5 வருஷமாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து திருமண விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்காங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகளாக இருக்காங்க. சில பேர் வேலையில் அசிங்கப்பட்டு இருக்காங்க. சில பேர் ஃபினான்ஷியலாக பிரச்சனைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து திருமணம் ஆகாமல் தாமதத்தால் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகிற மாதிரி நிலைமையில இருக்கவங்க இருக்காங்க. சரிங்களா? எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் தோல்வி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, கோர்ட்டு கேஸ் அலையிற மாதிரி. நான் பார்த்த கடகராசி கடக லக்னத்தை சார்ந்தவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள்ல இருக்காங்க, அவங்கவுங்க தசாபுக்திக்கு ஏற்ப. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்பெஷல் நியூஸ் வருது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நம்ம அந்த கடகம் வீடு, kadagam lagnam, கடகம் ராசி பிறந்த நபர்களுக்கான Puthandu palangal 2026 ஃபஸ்ட் போஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மேஷலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதாவது நான் இந்த வீடியோவில் கடகம் இந்த ராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டு எந்தெந்த விஷயத்தில் நல்லா நடக்க போகுது, அதாவது இதுவரையும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவும் அப்படியே ஆப்போசிட்டாக ஃபுல்லாக பாசிட்டிவாக நடக்க போகுது. எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவ் நடக்க போகுது, ஒரு நெகட்டிவ் கூட கிடையாது. அப்படிப்பட்ட பலன்கள் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. நான் தெளிவாக ஒவ்வொரு கோள்கள் நிற்கிற பொசிஷனை வச்சு கிளியராக சொல்லுவேன். உங்களுக்கு அதை கேட்டிங்கன்னா தான் நம்பிக்கை கிடைக்கும். ஏன்னா கடந்த 5 வருஷமாகவே எல்லாம் கஷ்டத்தை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க, சோதனை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க, வாழ்க்கையே வெறுத்து போயிருப்பீங்க. ஸோ அதனால் யார் எது சொன்னாலும் நம்புகிற நிலைமையில இருக்க மாட்டீங்க, அந்த அளவு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால் நான் எதனால் சொல்கிறேன், லாஜிக்காக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னை நம்புவீர்கள். அடுத்த ஒரு வருஷம் இதுதான் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி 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 மட்டும்தான் நடக்க போகுது. துளி கூட அதில் எனக்கு டவுட்டே கிடையாது. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்கேன். என்னுடைய பாஸ்ட் குரு பெயர்ச்சி பலன்கள் 2026க்கான கடகத்தை போய் பாருங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2026க்கான வீடியோ போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகம் வேணும்ல, அந்த மற்ற கிரகத்தோடைய பலன்களையும் நம்ம வந்து இதில் பார்க்கணும்ல. அதுக்காக தான் நம்ம இந்த 2026க்கான வீடியோ பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் 2026ல் என்ன ஸ்பெஷல், அந்த நம்பர் நியூமராலஜி படி இது எல்லாத்தையும் நான் கவர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தனஸ்தானம், லாபஸ்தானம் எப்படி இருக்க போகுது, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்க போகுது, உத்தியோகஸ்தானம் எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, குழந்தைகள் எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, மேரேஜ் லைஃபு, மேரேஜ் ஆக போகிறது, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் வந்து தந்தை ஸ்தானம், தாய் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னு நம்ம எல்லா ஏரியாவும் கவர் பண்ணிவிட்டு எல்லா விஷயத்துலையும் எந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளே கிடையாது, பிரச்சனைகள் அப்படி ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா கூட அது என்னன்னு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதுக்கான சின்ன பரிகாரத்தை லாஸ்ட்டில் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இந்த நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் பர்சனல் கன்சல்டேஷன் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணலாம் தாராளமாக, சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ஜனவரி 1, 2026 இந்த புத்தாண்டு பிறக்க போகிறது பார்த்தீங்கன்னா, பிறக்கும் போதே உங்களுடைய ராசிநாதன், நான் சொல்ல போகிற பலன்கள் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். கடக லக்னம் எல்லா வீடியோலும் நான் சொல்கிறது தான். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 100% அப்படியே நடக்கும். கடக ராசியில் மட்டும் பிறந்தவர்களுக்கு 60% நடக்கும். கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 200% நான் சொல்றது அப்படியே நடக்கும். அதில் துளி அளவு கூட சேஞ்ச் வராது, சரிங்களா? தசாபுக்திக்கு ஏற்ப இப்போ நான் லாபம், அதான் வந்து நல்லது மட்டுமே நடக்க போக சொல்கிறேன். தசாபுக்தி நடந்தால் பயங்கர உச்சத்தில் இருப்பீங்க. தசாபுக்தி வீக்காக இருந்தால் ஓரளவு நல்லது நடக்கும். ஆனால் நல்லது நடந்தே தீரும், கெடுதல் நடக்கவே நடக்காது, சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உங்களுடைய ராசிநாதன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2026 நம்பர் என்ன, கூட்டு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1. அதாவது சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஆண்டு இது, சரிங்களா? இந்த 2026 சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஆண்டு. சூரியன் உங்கள் வீட்டிற்கு 2ஆம் அதிபதி. அப்போது தனஸ்தானம், தனஸ்தானாதிபதி அவருடைய ஆண்டு. அப்போ ஃபர்ஸ்ட் லாஜிக் என்னன்னா, அவருடைய ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், அதுக்கு அதிபதியான சூரிய பகவானோட ஆண்டு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கடகராசிக்காரங்களுக்கும் அதே போல துலாம் ராசிக்காரங்களுக்கும் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பணம் கொட்டும் கொட்டும் கொட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு லாபஸ்தானம், உங்களுக்கு தனஸ்தானம். ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம கடகத்தை மட்டும் இப்போ பார்ப்போம், துலாம்க்கு அப்புறம் பார்க்கலாம். கடகம் பார்த்தீங்கன்னா 2ஆம் வீடு. ஸோ தனஸ்தானம், பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். எப்போ மெயினாக சொல்ல போனால் சூரியன் உச்சமடையும்ல மேஷத்தில், எப்போ உச்சமடையும்? சித்திரை மாதம் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு பிறந்த உடனே, பிறந்து ஏப்ரல் 14 அதுலேருந்துட்டு மே 14 வரையும் அந்த 1 இயர் 1 மந்த் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம். அந்த டைமில் சூரியன் உச்சமடையும். அதே போல் ஆவணி மாதம் எப்போ சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும். இந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இது ஓகேங்களா? இந்த இயர் வைஸ் நியூமராலஜி படி சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது சந்திர பகவான் ரிஷப ராசியில் உச்சம் அடைய போகிறார். அதாவது கார்த்திகை 4ஆம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார் அந்த டைம்ல. அதாவது வந்து ஜனவரி 1, 2026 12 மணிக்கு, இரவு 12 மணிக்கு, இரவு 12:01 மணிக்கு கார்த்திகை 4ஆம் பாதத்தில் அமரப்போகிறார் சந்திர பகவான். உச்சமடைந்து அமரப்போகிறார். ஸோ ஆண்டு பிறக்கிறப்பயே உங்க ராசிநாதன் உச்சமடைய போகிறார். அதுவும் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில். இப்போ ரெண்டாவது லாஜிக் ஓகேவா? லாபம் உங்களுடைய தனஸ்தானாதிபதியோட ஆண்டு, அதே போல உங்க ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல அமர்ந்து இந்த ஆண்டு பிறக்குது. அப்போ பணம் எங்கிருந்து வரும்னே தெரியாது. எதை தொட்டாலும் பணம் தான் லாபம். பணம் வந்துகிட்டே இருக்கும். யாரை பார்க்க போனாலும் அவங்க வந்து உங்களுக்கு வராத பணம், கடன் நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்களா, அந்த கடன் வராத வசூலாகாத பணம், இல்லைன்னா நீங்கள் எதாவது ஏற்கனவே இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பீங்க அந்த அமௌண்ட் வரும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதில் லாபம் வரும். ஸோ ஏதாச்சும் நான்கு திசையிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓவர் ரேட்டடாக தெரியும். பட் நடந்த பிறகு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நான் சொல்கிறது அத்தனையும் சத்தியமான வாக்குகள். 100% 200% நடக்கும். கடக லக்னம் கடகராசி ரெண்டுமே கடக லக்னம் கடகராசியிலே பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக 5 ஆண்டுகள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்படியே வந்து டபுள் மடங்கு நல்லது நடக்கும் அடுத்த 1 இயர். சரிங்களா? இந்த ரெண்டு லாஜிக் சொல்லிட்டேன்னா இப்போ லாஜிக் படி ஓகேவா? அடுத்தது குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் கடகத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் சனி பெயர்ச்சி பலன்கள் அதையும் நான் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே சொல்லியிருப்பேன். அதுவும் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? மார்ச் 6க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். அதே போல் ஜூன் 2க்கு அப்புறம் குரு பெயர்ச்சி பலன்கள் உச்சமடைஞ்சு உங்கள் வீட்டில் ராசி குரு பகவான் அமர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா பணம் அள்ளி அள்ளி கிடைக்கும். ஓகேங்களா? அள்ளி அள்ளி கொடுக்கப்படுவார். குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உச்சமடைவார் 11ஆம் வீட்டில். ஆண்டு பிறக்கிறது 11ஆம் வீட்டில். அதே போல் உங்களுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து பணம் வந்து எந்த பக்கம் வந்து வரும்னு தெரியாது, வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சனி பகவான் வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறார், 11ஆம் வீட்டை பார்க்கிறார், உங்களுடைய 3ஆம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய 6ஆம் வீடான கடன், நோய், விரோதி ஸ்தானத்தை பார்க்கிறார், உத்தியோக ஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ இந்த 3 ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அவர் இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டில் அமர்றார். குரு பகவான் உச்சமடைகிறார், அந்த வீட்டில் போய் அமர்றார். ஸோ அதனால வந்து சனி பகவான் இந்த விஷயம் எல்லாத்துலேயுமே நல்லது பண்ணியிருப்பார். நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த கொடுக்குற பிளேலிஸ்ட்டில் இருக்குது சனி பயிற்சி பலன்கள் கடகத்தில் நீங்கள் பாருங்கள். அதில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், எல்லா லாஜிக்குமே கரெக்டாக இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் குரு வந்து உங்களுடைய 5, 7, 9 இந்த 3 வீட்டையும் பார்க்கிறார். ஸோ அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைகள் விஷயத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாகும், திருமண விஷயம் பலமாகும். அதே போல் வந்து 9ஆம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், உங்களுடைய தகப்பனார் ஸ்தானம் எல்லாமே பலமாகும். அப்படி எல்லாமே பலமாகறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குட் லக் ஆக்டிவேட் ஆகிடும். சரிங்களா? சரி, இது மட்டுமா? சனி குரு நல்லா இருக்காரு, ஓகே. மற்ற கிரகங்கள்லாம் வந்துட்டு அப்பப்போ மாதம் மாதம் மாறுவாங்கல்ல. ராகுக்கு எதை விட்டுருங்க, அது நிழல் கிரகம். மீதி கிரகம் இருக்குல்ல, மீதி கிரகத்துல எந்தெந்த எப்பப்ப மாறுறப்ப உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன சூரிய பகவான் மேஷ வீட்லேயும் சிம்ம வீட்லேயும் அமர்றப்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல சுக்கிரன் வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கிறார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4ஆம் வீடு, சுகஸ்தானம், லாபஸ்தானாதிபதி. அந்த சுக்கிர பகவான் மேன ராசியில் அமரும் போது பார்த்தீங்கன்னா உச்சமடைவார். அந்த உச்சமடையும் பொழுது சனி பகவானோட சேர்ந்து உச்சமடைவார். சனி பகவானோட சுக்கிரன் சேர்ந்து உச்சமடைவது நல்லது. அது மட்டும் இல்லாம அந்த சனி பகவான் சுக்கிரனோட வீடான ரிஷப ராசியை 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால சுக்கிரன் சேரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல சுக்கிரன் மூன்றாம், அதாவது வந்து அவருடைய 3ஆம் பார்வை பாருதுல ரிஷப ராசி, அந்த ரிஷப வீட்டில் போய் அமர்றப்ப உங்களுக்கு 11ஆம் ஸ்தானமாகுமா? அந்த லாபஸ்தானத்தில் அமர்றப்பையும் துலாம் வீடான 4ஆம் வீடான துலாம் வீட்டில் அமர்றப்பையும் ஆட்சி பலம் பெறும்ல, அந்த டைம்லையும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். ஸோ அந்த 1 இயர்ல பார்த்தீங்கன்னா இந்த 3 டைம் சுக்கிரன் மாறுறப்ப நடக்கும். அதே போல உங்களுடைய 5க்கும் 10க்கும் உடையவரான செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சமடைவார். அப்படி உச்சமடையும் பொழுதும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? இதே போல வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து சனியோட சேரும். அந்த டைம்லையும் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். புதன் வந்து உங்களுக்கு 12க்கும் 3க்கும் அதிபதி 6ஆம் வீட்டில் இந்த ஆண்டு பிறக்கிறப்ப 6ஆம் வீட்டில் அமர்றார். அந்த மாதிரி அமர்றப்ப என்ன ஆகும்னா விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏன் அப்படின்னா 12க்கும் 3க்கும் உடையவர் 6இல் மறைவது நல்லது. அப்படி மறையிறப்ப விபரீத ராஜயோகம் நடக்கும். அப்போ புதன் வந்து விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு ஆக்டிவேட் பண்றாரு. பிளஸ் குரு பகவான் சனி பகவான் நல்ல பொசிஷன்ல வர போறாங்க. மார்ச் 6க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நல்ல பொசிஷன்ல அமர போறாரு. ஜூன் 2க்கு அப்புறம் குரு பகவான் நல்ல பொசிஷன்ல அமர போறாரு. இந்த மற்ற கிரகங்களும் என்னுடைய சேர்க்கை இருக்குது. அதாவது இந்த 9 கிரகங்களும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும், சரிங்களா? அதனால் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நல்லது, அவங்க ஃபுல்லாகவே நல்லது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் அவங்களுடைய பார்வைகள், அதாவது நல்ல பார்வை உங்கள் மேலே பட்டுச்சுன்னா போதும், ஒரு நிமிஷம் போதும், உங்கள் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆகிடும். கரெக்டுங்களா? அந்த பார்வை உங்களுக்கு நிறைய எல்லா கிரகமே உங்களுக்கு வாரி வழங்க காத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த 5 வருஷமா கஷ்டப்பட்ட கஷ்டம் எல்லாமே மறைஞ்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதாவது வந்து எப்படின்னா வந்து கடந்த 5 வருஷமா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவும் உங்களை பக்குவப்படுத்திட்டாரு சனி பகவான். ஸோ அதனால் இதுக்கப்புறம் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறப்ப யாரை பார்த்தாலும் உங்களுக்கு புகழ், பேரு, பணம், பதவி, பட்டம் இப்படி வந்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. அதாவது பசியில் இருக்கிறவனுக்கு எல்லா உணவுமே கிடைக்கும். ஒரு விருந்து, மிகப்பெரிய விருந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால சந்தோஷமா அதை எதிர்கொள்ள தயாராக இருங்க. வெற்றி உங்களதே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ராசியை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.